இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 23, இறை வார்த்தைகள் 27 முதல் 32 முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் வெள்ளையடித்த கல்லறைகளுக்கு ஒப்பானவர்கள். அவை புறம்பே அழகாக தோற்றமளிக்கின்றன, அவற்றின் உள்ளேயோ இறந்தவர்களின் எலும்புகளும் எல்லா வகையான அழுக்குகளும் நிறைந்திருக்கின்றன. அவ்வாறே நீங்களும் வெளியே மக்களுக்கு நேர்மையாளராய் தோற்றமளிக்கின்றீர்கள், ஆனால் உள்ளேயோ போலித்தனமும் நெறிகேடும் நிறைந்தவர்களாயிருக்கிறீர்கள். வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் இறைவாக்கினர்களின் கல்லறைகளை கட்டுகிறீர்கள், நேர்மையாளரின் நினைவு சின்னங்களை அழகுபடுத்துகிறீர்கள். எங்கள் மூதாதையர் காலத்தில் நாங்கள் இருந்திருந்தால் இறைவாக்கினர்களின் கொலைக்கு உடந்தையாக இருந்திருக்க மாட்டோம் என்கிறீர்கள். இவ்வாறு நீங்கள் இறைவாக்கினரை கொன்றவர்களின் வழிமரபினர் என்பதற்கு நீங்களே சாட்சிகள். உங்கள் மூதாதையர் செய்த கொடுமையின் அளவுக்கு நீங்களும் செய்து முடியுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். மீண்டுமாய் இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பரிசேயர்களை வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகள் என்று திட்டுகிறார், வெளிவேடக்காரர் என்று சொல்லுகிறார். இந்த மறைநூல் அறிஞர்களையும் பரிசேயர்களையும் ஆண்டவர் இயேசு ஏன் இவ்வளவு கோபத்தோடு திட்டுகிறார்? ஏனென்றால் இவர்கள் ஏழை எளிய பிள்ளைகளை ஏமாற்றினார்கள்.
அவர்கள் மீது சுமக்க முடியாத அளவிற்கு சுமைகளை சுமத்தினார்கள். கடவுள் தங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அறிவையும் திறமையையும் பிறரை அடக்கி ஆளுவதற்காக பயன்படுத்தினார்கள். ஏழை எளிய பிள்ளைகளுக்கு எப்பொழுதெல்லாம் ஆபத்து வருகிறதோ, கேள்வி கேட்க முடியாத இடத்திலே அதிகாரத்தை இழந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு யாரெல்லாம் தொல்லை கொடுக்கிறார்களோ அவர்கள் சார்பாய் நம் ஆண்டவர் இயேசு இருக்கிறார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, சின்னம் சிறியவர்கள், ஏழை எளியவர்கள், நோயாளர்கள், புறந்தள்ளப்பட்டவர்கள், இந்த மக்களின் சார்பாய் எப்பொழுதும் நம் ஆண்டவர் இயேசு இருக்கிறார். ஏனென்றால் அவர் இந்த உலகத்தை உண்டாக்கியது எல்லாரும் எல்லாமும் பெற்று இன்புற வேண்டும் என்பதற்காக. ஆனால் இங்கே இந்த பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் தங்களுடைய அறிவை, திறமையை, அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகிறார்கள். அதே போல எருசலேம் ஆலயத்திலே பார்க்கிறோம். அதை ஒரு சந்தை கூடாரமாக மாற்றி அங்கே ஏழை எளிய பிள்ளைகளை ஏமாற்றி கொண்டிருந்த பொழுதும் ஆண்டவர் இயேசு சாட்டை எடுத்து பின்னினார் என்று நாம் பார்க்கிறோம். ஏழை எளிய பிள்ளைகளின் மீது கை வைத்தால் ஆண்டவர் இயேசுவுக்கு கோபம் வந்து விடுகிறது. ஆம், நம் ஆண்டவர் எளியோரின் தெய்வம், ஏழையரின் தெய்வம், எளிய மக்களின், நேர்மையாளர்களின், உண்மையாளர்களின் பக்கம் நிற்பவர். இதோ இந்த நாளிலே நாமும் வெளிவேடமற்று கடவுளுக்கு உகந்த எளிய வாழ்க்கை வாழ அழைக்கப்படுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, மிகுதியான உடைமை உங்களுக்கு வாழ்வை கொண்டு வந்து விடாது. மாறாக உங்களுடைய நற்செயல்கள், நற்பண்புகள், அதுதான் ஆண்டவருக்கு மிகவும் பிடித்தமானது. இதோ இந்த நாளிலே இந்த பரிசேயரைப் போல, மறைநூல் அறிஞரைப் போல பல நேரங்களிலே நாமும் போலியான, நடிப்பான, வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ஏமாற்றி கொண்டிருக்கிறோம். நம்மையே நாம் சரி செய்து கொள்ளுவோம். இதோ நான் அன்பிற்குரியவன், நான் எத்தனையோ பேருக்கு உதவி செய்கிறேன், என்னை எல்லோரும் பாராட்டுகிறார்கள் என்றெல்லாம் நாம் சொல்வதுண்டு. ஆனால் நம்முடைய சகோதர சகோதரிகள், நம்முடைய பெற்றோர்கள், நம் வீட்டில் உள்ள நோயாளர்களை நாம் எப்படி கவனித்துக் கொள்கிறோம்?
கடவுளை அன்பு செய்கிறேன் என்று சொல்லக்கூடிய பிள்ளைகள் தங்களுடைய சகோதர சகோதரிகளை அன்பு செய்யவில்லை என்று சொன்னால் அவர்கள் பொய்யர்கள் என்று இறைவார்த்தை சொல்லுகிறது. கண்ணால் காணக்கூடிய நம் சகோதர சகோதரிகளை அன்பு செய்யாமல் நாம் எப்படி கடவுளை அன்பு செய்ய முடியும்? நான் கடவுளை அன்பு செய்கிறேன் என்று சொல்லக்கூடிய பிள்ளைகள் சக மனிதர்களையும் அன்பு செய்ய வேண்டும். ஏனென்றால் இறை வார்த்தை சொல்லுகிறது, உன்னை நீ அன்பு செய்வது போல உனக்கு அடுத்திருப்பவரை அன்பு செய்வாக என்பது முதல் கட்டளை. கடவுளை அன்பு செய் என்ற கட்டளைக்கு இணையான ஒரு கட்டளை. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, வெளிவேடமற்றவர்களாக யதார்த்தமாக வாழ பழகிக் கொள்ளுவோம். நாம் பலவீனம் உள்ளவர்கள் தான். இறை வார்த்தை சொல்லுகிறது, நீதிமான் கூட ஒரு நாளில் 7 முறை தவறு செய்கிறான். ஆம், மனிதன் பலவீனம் உள்ளவன் தான். ஆனாலும் கூட நாம் வெளிவேடமற்று தாழ்ச்சியோடு எளிய வாழ்க்கை வாழ அழைக்கப்படுகிறோம். நம் ஆண்டவர் இயேசுடைய பிறப்பை பாருங்கள், அவருடைய இறப்பை பாருங்கள். மனுமகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்று சொன்னார். அப்படிதான் அவர் வாழ்ந்தார். உங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை மன்னியுங்கள் என்று சொன்னார். அவர் அப்படிதான் மன்னித்தார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு பாவிகளையும் அன்பு செய்தாரே, அவர்களுக்காகவும் தன் உயிரை கொடுத்தாரே. அவரை போல இரக்கம் நிறைந்தவராயிருப்போம். வெளிவேடம், போலியான பொய்யான நடிப்பான வாழ்க்கை நிரந்தரமல்ல. எனவே நம்மை நாம் சரி செய்து கொள்ளுவோம். கடவுளுக்கு உகந்த உயிருள்ள பலியாக நம்மையே நாம் ஒப்பு கொடுப்போம். நம்மத்தில், நம் குடும்பத்தில் நாம் உண்மையோடு இருப்போம். அன்பு அனைத்தையும் பொறுத்து கொள்ளும், தாங்கும். எனவே நம்முடைய உள்ளத்தை அன்பினால் நிரப்புவோம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அன்பே எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, இதோ மறைநூல் அறிஞரை, பரிசேயரை, அவர்களுடைய போலியான வாழ்க்கையை கண்டித்தீரே.
நாங்களும் பல நேரங்களிலே இவர்களைப் போல இருந்திருக்கிறோம். எங்களை மன்னியும். இனி வரக்கூடிய நாட்களிலே உண்மைக்கு சான்று பகர, ஒளிவு மறைவற்ற உமக்கு உகந்த வாழ்க்கை வாழ, அன்பு இரக்கம் பரிவு உள்ளம் கொண்டவராய் இருக்க எங்களை ஆசீர்வதி. தூய ஆவியானவரே, நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுத்தாரும். இதோ இந்த வேளையிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் முழுமையான உடல் உள்ள சுகம் பெற்றுக்கொள்வார்களாக. உம்முடைய அருள் ஆசீர்வாதங்களினால் நிரப்பும் ஆண்டவரே. இதோ உம்முடைய பிள்ளைகள் கண்ணீரோடு வேதனையோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நீர் இரக்கம் காட்டும். திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக நம்பிக்கையோடு எத்தனையோ பிள்ளைகள் ஜெபிக்கிறார்கள். உம்முடைய ஆசீர்வாதத்திற்காய் காத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை ஆசீர்வதியும். எங்களுடைய பயணங்களில் உம்முடைய வான தூதர்களுடைய பாதுகாப்பை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே, உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களை எல்லாம் மன்னித்து உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் சேர்த்து கொள்வீராக. எங்கள் ஜெபம் கேட்டு இதோ இந்த ஜெப வேளையிலே நீர் எங்களை ஆசீர்வதிப்பீர் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். எங்களுடைய துயரங்களை எல்லாம் நீர் மகிழ்ச்சியாக மாற்றுவீர் என்று ஜெபிக்கிறோம். எங்களுக்கு ஒரு நல்வாழ்வு இருக்கிறது என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். தீராத நோய்களிலிருந்தும் மருத்துவர்கள் கைவிட்ட நிலையிலும் உம்மையே தஞ்சமென நம்பி இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீரே தொட்டு ஆசீர்வதித்து குணப்படுத்த வேண்டுமாய், எங்கள் குடும்பத்திலே அன்பும் அமைதியும் சமாதானமும் ஒற்றுமையும் நிலைத்திருக்கும்படியாய் நீரே வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.